தானே முடிச்சு எல்லாருமே இருக்கா?
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு.
இருபது கோடிக்கு கட்டடங்களை திறந்து வைக்க நமது மாண்புமிகு மக்கள் நிர்வாகத்துறை அமைச்சர் வந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லப்போன்னு பார்த்தா புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் நமது சென்ற ஆட்சியில் வந்து மூடப்பட்ட அந்த ஜிஹெச் ஆனது நமது மாண்புமிகு அமைச்சர் வந்து பதவியேற்றோடனே மாண்பு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்னைக்கு முன்னூறுலேருந்து நான்கு நானூறு அவுட் பேஷண்ட் பார்க்கக்கூடிய ஒரு புறநோயாளி பிரிவு திறந்து இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அதே மாதிரி மூன்றரை கோடி ரூபாய் செலவுல வந்து ஆயுஷ் பில்டிங், சித்தா, யுனானி, இந்த ஆயுஷ் பில்டிங் வந்து மூன்றரை கோடியில இன்னைக்கு கட்ட ஆரம்பிச்சாங்க. கூடிய விரைவில் அதுக்கும் திறப்பு விழா பார்க்க இருக்காங்க. அதே மாதிரி புதுக்கோட்டையில இருந்து ரெண்டு, நம்ம காமராஜபுரம் ஒன்று, கோவில்பட்டி மூன்றாவதாக நமது கோரிக்கையை ஏற்று நமது மாண்பு முதலமைச்சர் வழிகாட்டுதல் நம்ம அமைச்சர் வந்து ஒன்னே கால் கோடியில அசோக் நகர்ல வந்து ஒரு பிஎஸ்சி விரைவில் தொடங்கப்பட இருக்குது. அதே மாதிரி கீழே நான்காவதிலையும் மாலையிலையும் பாத்தீங்கன்னா நகர்ப்புற நகர்ப்புற நலவாழ்வு மையம் அதை சிறந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. மச்சுவாடியிலையும் ராஜகோபாலபுரத்தையும் பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்சி பில்டிங் முப்பது முப்பது லட்சம் ஹெச்எஸ்சி பில்டிங் நடந்துட்டு இருக்கு. காமராஜர் இந்த பிஎஸ்சி வந்து நம்ம ஆட்சிக்கு வரும்போதே நம்ம கோரிக்கை வச்சோம். இந்த பிஎஸ்சி ஒரு பழைய பில்டிங்க்கு இது பண்ணோம். இன்றைய நம்ம மாண்பு அமைச்சர் வந்து நீங்க திறந்து வச்சிருக்காங்க.
கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வக்கோட்டை அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நமது மாநகராட்சி மேயர், துணை மேயர் மற்றும் முன்னாள் அரசு வழக்கறிஞர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து அரசு துறை அலுவலர்கள், நமது டிடி ஹெல்த் மற்றும் ஜேடி ஹெல்த் அனைத்து பயனாளிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்து பல்வேறு கட்டிடங்கள் நம்ம புதுக்கோட்டை சார் எம்எல்ஏ சார் சொன்ன மாதிரி புதுக்கோட்டையில் தான் அதிகமான கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. இல்லை என்ன இன்னொரு முக்கியமான விஷயம்னா பல இடங்கள் வந்து கட்டிடம் திறக்க முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலையும் வந்திருக்கு. ஏன்னா நார்ம்ஸ்னு ஒன்று வந்திருக்கு. பட் அதையும் கொஞ்சம் இந்த சமயத்தில் நம்மளுக்கு ரிலாக்ஸ் பண்ணி மாண்புமிகு அமைச்சர்கள் பெற்று தந்திருக்கார்கள். அதற்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக. அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மருத்துவத்துறை பொறுத்தவரை பல்வேறு திட்டங்கள் உள்ளன. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மக்களை தேடி மருத்துவம். இந்த மக்களை தேடி மருத்துவம் மற்றும் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம், இது எல்லாமே என்ன அப்படின்னா மேக்சிமம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லாரும் அதிகாரிகள் அனைவரும் மக்களை தேடி செல்லணும் அப்படின்னு தான் எல்லா திட்டங்களோட நோக்கமா இருக்கு.
வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டிருக்கிற திட்டங்கள் குறித்து மிக தெளிவாக எடுத்து கூறிவிட்டிருக்கிறார்கள். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை இதுவரை நான் ஒரு பத்து முறைக்கும் மேலே வந்திருக்கிறேன் என்றாலும் திட்டப்பணிகளை தொடங்கி வைப்பதற்கு மட்டும் ஒன்பது முறை வந்திருக்கிறேன் என்கின்ற செய்தியை மரியாதைக்குரிய பெருமக்கள் இங்கே எடுத்துச் சொன்னார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எந்தெந்த மாவட்டத்தில் மருத்துவ தேவைகள் அதிகமாக இருக்கிறது என்பதை கண்டறிந்து எங்கேயெல்லாம் புதிய கட்டிடங்கள் வர வேண்டும் என்பதை அறிந்து அதற்கு முன்னுரிமை தந்து அதை கட்டுவிக்கும் பணியினை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களும் இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களும் இருக்கிறது. ஆக இந்த ஒரு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மருத்துவ கட்டமைப்புகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ கட்டமைப்புகளில் பயன்படுத்த முடியாத அளவுக்கு பாழடைந்த கட்டிடங்களாகவும் வாடகை கட்டிடங்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வாடகை கட்டிடங்களில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற மருத்துவமனைகள் பயன்படுத்த முடியாத நிலையில் சீரழிந்து கிடக்கிற கட்டிடங்களை எல்லாம் விரைந்து முன்னுரிமை அடிப்படையில் கட்டித்தரப்பட வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதல் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இதுவரை சற்றேறக்குறைய ஆயிரத்தி அறுநூறு கட்டிடங்கள் நான்கு ஆண்டுகளில் மட்டும் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. கீரனூர் மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடங்களை கட்டித்தரப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு ஒவ்வொரு முறையும் மனுக்களை தருவது என்பது அவருடைய போராட்டமாகவே இருந்து வந்தது. அந்த வகையில் இன்றைக்கு கீரனூர் அரசு மருத்துவமனைக்கு மூணரை கோடி மதிப்பீட்டில் ஒரு புதிய கட்டிடம் ஒன்று வரவிருப்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதி மக்களிடையே நான் பேசினால் அது கொல்லன் தெருவில் ஊசி விற்ற கதையாக மாறிவிடும். பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ரகுபதி அவர்கள் பார்ப்பதற்கு மிக சாதுவானவர், பழகுவதற்கு இனிமையானவர், மிக சிறந்த பண்பாளர் என்றாலும் புதுக்கோட்டையின் தேவைகளை கேட்டு பெற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக இன்றைக்கு அதை நிறைவேற்றுவதில் எந்த அளவுக்கு மருத்துவத்துறைக்கு மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கிற அத்துணை துறைகளை சார்ந்த பணிகளையும் புதுக்கோட்டையில் நிறைவு பெற செய்து ஒரு தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக இதை ஆக்கி தந்த பெருமைக்குரிய அமைச்சர் என்றால் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ரகுபதி அவர்கள் என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். உண்மையிலேயே அந்த தொகுதி மக்களுக்கு மையநாதனாக விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு பல்வேறு பணிகள் ஏற்கனவே அவர் தொகுதியில் நிறைவேற்றப்பட்டு அவைகள் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நான் ரெண்டு முறை அவருடைய தொகுதிக்கு மட்டுமே சென்று ஒவ்வொரு முறையும் ஏழு எட்டு கட்டிடங்களை திறந்து வைக்கிற அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். ஆக நம்முடைய ஆலங்குடி தொகுதியில் இன்றைக்கு வல்லத்திரா கோட்டை என்கின்ற பகுதியிலும் புதிய கட்டிடங்கள் கட்டும் பணி தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் இரு